Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை எல்லோரும் வீட்டில் வந்து த தளிகை போடுவோம். அந்த தளிகை பிரசாதம் தான் எப்படி குயிக்காக டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி நாலு வகை சாதமும் ஒரு சக்கரை பொங்கலும் பண்ணியிருக்கேன். சேர்த்தா அஞ்சு வகை சாதம் கணக்குக்காயிரும். லெமன் சாதம், புளியோதரை, தயிர் சாதம், தேங்காய் சாதம், சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு பத்து மணிக்கு போல் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுனா நம்ம வந்து ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக படையல் போட்டுடலாம். ப்ரீ ப்ரிப்ரேஷனாக என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்ப்போம். ஒரு ஆறு மணிக்கு சுண்டல் ஊற வச்சு வச்சுட்டேன். அது கூடவே வெள்ளை உளுந்தும் ஊற வச்சு வச்சுருக்கேன் வடைக்கு. அதுக்கப்புறம் புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். புளியோதரைக்கு தனியாக ஊற போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பானகம் செய்வோம்ல, அதுக்கு தனியாக ஊற போட்டு வச்சுருக்கேன். தேங்காய் சாதத்துக்கு கொஞ்சமாக தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நம்ம வந்து இன்றைக்கி வந்து எல்லாமே வெரைட்டி ரைஸாக தான் பண்ண போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து சாதம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு அடுப்பில் சாதத்துக்கு ஒலை வச்சிடலாம். அப்புறம் அந்த சாதம் வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம சக்கரை பொங்கலும் ரெடி பண்ணிடலாம். பக்கத்து அடுப்பில் வந்து சக்கரை பொங்கலுக்கு வச்சிடலாம். இப்போ ஒலை காஞ்சிடுச்சு, அரிசி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு ஆளாக்கு அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சாதம் நல்லா ரெடி ஆகிடுச்சு, வெந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் வடிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வெரைட்டி லெமன் சாதம், அப்புறம் புளியோதரை, தேங்காய் சாதம் இதுதான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து சோறு குழஞ்சிருந்தா நல்லா இருக்காது. அதனால் குழைய விடாமல் பார்த்து இறக்கிக்கோங்க. இப்போ பாயசத்துக்கு வந்து தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் அரிசி சேர்த்துக்கலாம். இந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இதை வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி வந்து நல்லா வெந்த பிறகு வெந்திருக்கணும். வெந்ததுக்கப்புறம் அச்சு வெல்லம் சேர்த்தாதான் பொங்கல் நல்லா குழைவா கோயிலில் இருக்கிற மாதிரி டேஸ்டியாக இருக்கும். இது வேகிறதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம வெல்லம் சேர்த்தோன்னா அந்த வெல்லம் வந்து அரிசியை வேக விடாது. நல்லா இந்த மாதிரி எடுத்து தொட்டு பாருங்கள். இப்போ இப்படிலாம் இருந்தால் அச்சு வெல்லம் சேர்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இதில் வந்து இவ்வளோ தான் தண்ணி இருக்குது. அரிசி இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது. அப்போது இந்த தண்ணி சரி வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா இந்த டைமில் வந்து நீங்கள் தண்ணி மட்டும் கோரிக்கிடலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா குழைய வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து அச்சு வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல டேஸ்டியாக இருக்கும், நல்ல தித்திப்பாக இருக்கும். இல்லைன்னா இனிப்பு கம்மியாக போயிடும், காணாமல் போயிடும். இது பச்சரிசிங்கிறதுனால இனிப்பை இழுத்துக்கிடும்.
நல்லா கிளறி விடுங்க. இந்த சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம பாயாசம் ரெடி ஆயிரும். இது மட்டும் நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த டைமில் ஒரு நாலு ஏலக்காய் ச தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. சர்க்கரைலாம் கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு கொல கொலன்னு இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம இறக்கி வச்சோடனே அது ஒரு இறுக்கம் கொடுக்கும். அந்த இறுக்கத்தில் கட்டி ஆயிரும். இப்போ வந்து இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். முந்திரியும் திராட்சையும் நெய்யில் தாளித்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய்யில் முந்திரி பருப்பும் திராட்சையும் வறுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த புளியோதரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு புளியோதரை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக மசாலா வறுத்து அரைக்கணும், அதை அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து லேசாக வறுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஏழு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, இது கூடவே ஒரு சின்ன பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். புளியை நல்லா கட்டியாக கரைச்சிக்கோங்க. இது கொதிக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பொ பொடி வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே அரைச்சிருக்கேன், அதனால் இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, அதனால் ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். சேர்த்து கிளறி விடுங்க. இப்போ இது வந்து நல்லா வெந்து வத்தி நல்லா தொக்கு மாதிரி வரட்டும். அது வரைக்கும் வேக விடுங்க. நல்ல எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், புளியோதரைக்கு நல்ல தொக்கு மாதிரி ரெடியாகி வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த தொக்குக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ புளி சாதம் கிண்டிக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த தொக்கு எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குன்னு. நீங்கள் இதை வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், தேவைப்படுறப்போ யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கோங்க, பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இது கூட வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. முன்னாடியே சேர்த்தா அந்த வேர்க்கடலை ஒரு மாதிரி சமத்த மாதிரி ஆயிரும். அதனால் இந்த டைமில் சேர்த்து கிளறிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட புளியோதரையும் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சமாக வேர்க்கடலை எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு லெமனை வந்து புழிஞ்சி சாறு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து தேவையான அளவுக்கு இதில் சாதம் போட்டு கிளறி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு கரண்டி அளவுக்கு சாதம் சேர்த்து கிளறி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், லெமன் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டும் லேசாக கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். இது கூட ஒரு மூணு வரமிளகாய் பிச்சு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் ரேஸ்ட்டாக லேசாக ட்ரை ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க, போதும். இப்போ இது கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு. அவ்வளோதான், தேங்காய் சாதத்துக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதில் சாதத்தை போட்டு கிளறிடலாம். இந்த கரண்டிக்கு ஒரு மூணு கரண்டி அளவுக்கு சாதம் சேர்த்து கிளறிக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சி. இப்போ தயிர் சாதத்துக்கு கிளறிக்கலாம். இதில் கொஞ்சம் சாதம் எடுத்துக்கோங்க. சாதம் சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா கரண்டி வச்சே மசிச்சு விடுங்க. இல்லைன்னா மேஷர் வச்சு கூட லேசாக மசிச்சுக்கோங்க. அப்போ தான் தயிர் சாதம் கொஞ்சம் குலைவாக நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நம்ம உடனே செஞ்சு உடனே இப்போ படைக்க போகிறோம், அதனால் பால்லாம் சேர்க்க வேண்டாம், தயிர் மட்டும் சேர்த்தாலே போதும். தயிர் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இதில் உங்கள்கிட்ட ஏதாவது டாப்பிங்ஸ் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. மாதுளப்பழம், கிரேப்ஸு அந்த மாதிரி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நூறு கிராம் தான் சேர்த்தேன், தயிர் பத்தலை, இன்னொரு நூறு கிராம் சேர்த்துக்கிறேன். இன்னொரு நூறு கிராம் சேர்த்துக்கலாம். இந்த குறைவு வரல, இன்னொரு நூறு கிராம் சேர்க்குறதுக்கு பதிலாக வேணால் நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் ஒரு ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம தயிர் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், உளுந்து வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். உளுந்தை வந்து தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து அரைக்க அரைக்க பொங்கும், அதனால் பாதியாக போட்டு அரைச்சிக்கோங்க. பெரிய ஜாரெலாம் பெரிய மிக்சி ஜாருன்னா ஒரே டைமாக போட்டு அரைச்சிக்கோங்க. நான் வந்து உளுந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அரைச்ச உளுந்து வந்து இந்த அளவுக்கு மைய அரைச்சிக்கோங்க. இது பக்குவம் வந்து இப்படி தண்ணியில் போட்டால் மிதக்கணும், உள்ளே மூழ்கிடக்கூடாது. அதுதான் இப்படி எடுக்கும்போது பந்து மாதிரி வரணும், அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம மிக்சியில் தான் அரைச்சிருக்கோம், அதனால் மாவு கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். அது வந்து வடையும் கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். அதனால் ஒரு விஸ்கு வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. விஸ்கு இல்லைன்னா பீட்ரு வச்சு நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு கைவிடாமல் அடிச்சுக்கிட்டே இருங்க, நல்லா பஞ்சு போல் வந்துடும். இங்கே பாருங்கள், பத்து நிமிஷம் அடித்தாச்சு. முன்னைக்கும் இப்போதைக்கும் வித்தியாசம் தெரியும், எந்த அளவுக்கு பஃபுன்னு இருக்குன்னு. கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, தேவையான அளவு உப்பு, ஒரு பல்லாரி, எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை குட்டி குட்டி வடைகளாக போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணியில் கையை முக்கிக்கோங்க. இது சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து மாவுக்குள்ளே போட்டு எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு மாவு லூஸாக இருந்ததுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு வடை போடும்போதும் தண்ணியில் கையை நனைச்சிக்கிட்டே போடுங்க. அப்போ தான் அந்த வடை அந்த வடை வந்து த கையில் ஒட்டாமல் வரும். வடையும் நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பானகம் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மூணு தடவை தண்ணி ஊற்றி மூணு டைமாக நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு கட்டியாக எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு அரை கருப்பட்டி அளவுக்கு கரை முணுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்து கரைச்சிக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ தான் பானகம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிரசாதம் எல்லாம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி இதே அளவுகளோடு செய்யுங்க. செஞ்சு சாமிக்கு வந்து படையல் போடுங்க. படையல் போட்டு பெருமாளோட ஆசையை பெறுங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.